இந்திய நாட்டுக்கு தெரிவித்த ஒரு மாபெரும் இயக்குனர் எல்லாம் இழந்து நொ- நொழிச்சு போயிட்டார். கஷ்டம், கடன். எம்ஜிஆருக்கு அவருக்கு சம்மந்தம் கிடையாது. ஒரு இயக்குனர், இவர் ஒரு மாபெரும் நடிகர். கேள்விப்பட்ட உடனே எத்தனையோ டைரக்டர் நடிகர்கள் இருந்தாங்க. ஆளை விட்டு எம் ஸ்ரீதரை வீட்டுக்கு கூப்பிடுறார். காலையில வர சொல்லுங்க. ஏன்னா காலையில வரணும்னா அவரோட உட்காந்து டிஃபன் சாப்பிடணும். சும்மா வருத்த வாயில வடை சுட்டுட்டு போறதில்ல. எல்லாரும் விருந்து சாப்பிடணும் எம்ஜிஆர் கூட உட்கார்ந்து. அப்ப என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எம்ஜிஆர் கே சம்மந்தமே இல்லை. இல்லையா அது அப்படி ஆயிடுச்சு அப்படி ரைட்டு. இப்ப படம் இல்லை, ஒரு படம் பண்றீங்களா? பண்றோமே. சரி, தெலுங்குல ஒரு படம் சூப்பர் ஹிட் ஓடிட்டு இருக்கு, அந்த படத்தை வாங்குங்க, நான் பண்ணி கொடுக்குறேன் எம்ஜிஆர். சரி பண்ணிடலாம், சந்தோஷம். வந்த ரெண்டு அடி தள்ளா வந்தார் ஸ்ரீதர். தயங்குறாரு, சொல்ல முடியல. எம்ஜிஆரா கூப்பிட்டாரு, என்ன ஸ்ரீதர்? அது ஒண்ணும் இல்லை. ஓ, அந்த கதையை வாங்குறதுக்கு பணம் இல்லைல்ல, போய் ஒரு லட்ச ரூபா கொடுத்து இந்த பணத்துல போய் அந்த கதையை வாங்கி நீங்க படம் பண்ணுங்க, எல்லா ஏற்பாடும் நான் பண்றேன். அன்றைக்கு தான் மாபெரும் இயக்குனர் ஸ்ரீதருக்கு பெரிய மறுவாழ்வு கிடைத்தது. எம்ஜிஆர் நூறு ரூபாய் சம்பளத்துக்கு என் எஸ் கிருஷ்ணன் கிட்ட வேலை பார்த்தார். வேலைன்னா அந்த நாடக கம்பெனில நடிக்கிறதுக்கு மாசம் நூறு ரூபாய் எம்ஜிஆருக்கு. அந்த நூறு ரூபாய் வாங்கிட்டு அப்போ அதுலயே வள்ளல் தன்மை. பிறகு நாலு படம் ஹீரோ நடிச்சிட்டார். அப்போ என் எஸ் கிருஷ்ணன் நொடிச்சு போயிட்டார். என் எஸ் கே கிட்ட வள்ளல் பெருமான், அவர் ஒரு வள்ளல். எம்ஜிஆர் எழுதியிருக்கிறார், என்னை வள்ளல் என்று சொல்லுகிறார்கள், என்னை வள்ளலாக்கியது என் எஸ் கிருஷ்ணன். அவர் கூப்பிட்டு சொன்னாரா, நாலு படம் ஹீரோ ஆயிட்ட சர்வாதிகாரி, மருதமலை இளவரசி எல்லாம் ஆகி பெரிய ஹீரோ ஆயிட்ட பிறகு என்எஸ்கே சிஷ்யனை கூப்பிடுறாரு எம்ஜிஆர். எம்ஜிஆர் எம்ஜிஆர் இல்லப்பா, ராமச்சந்திரா இங்க வா, இந்த பாரு இன்னைக்கு பெரிய ஹீரோ ஆயிட்ட, நீ யாரை மறக்க கூடாது தெரியுமா? எம்ஜிஆர் யாரை மறக்கக்கூடாது? அப்போ ஒன்றரை ரெண்டரை டிக்கெட்டு, தரையில உட்காருவாங்க, பெஞ்சில் உட்காருவாங்க. அந்த ஒன்றை ரெண்டரை டிக்கெட் வாங்கி பார்க்கறானே உன் ரசிக, உன்னை தெய்வமா போற்றி இருக்கானே, அவனை நீ மறக்க கூடாது. நீ செய்யற உதவியெல்லாம் அவனுக்கு செய்யணும்னு என் எஸ் கிருஷ்ண பாடம் புகுத்தியது.